Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டியான பருப்பு வடை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பருப்பு வடை பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. நாம் இன்னைக்கு ரேஷன் கடையில் தரக்கூடிய துவரம்பருப்பு வச்சு நல்லா டேஸ்டியான இந்த பருப்பு வடையை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நாம் செய்கிறது போலவே இதே முறையில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வடை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்க்கறதுக்கு முன்னே தூசி குப்பை எதுவும் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து ரெண்டுலேருந்து மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு மறுபடியும் ஒரு கப் தண்ணி சேர்த்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா ஊறி வந்தால் தான் வடை நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். அதனால் ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் பருப்பு இது போல் நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பருப்புகள் எல்லாமே நல்லா ஊறியாச்சு. தண்ணியை முழுமையாக வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணியோடு சேர்த்துறாதீங்க, மாவு ரொம்பவே லூஸ் ஆகிடும். அதனால் தண்ணியை முழுமையாக வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பருப்பை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கெட்டியாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே தோலோட அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டை இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பூண்டோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா பத்துலேருந்து பதினஞ்சு பல் வரைக்கும் பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல ஒரு கைப்பிடி அளவு பருப்பை இது கூடவே சேர்த்துக்கோங்க. பருப்புகளை இது போல் முழுமையாக சேர்த்துட்டு வடை செய்யும்போது வடை ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பச்சை மிளகாய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா பருப்பு அரைக்கும் போதே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். நம்ம சேர்த்துருந்த எல்லா பொருளையுமே இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கைகளில் எண்ணெய் இல்லைன்னா தண்ணி தொட்டுட்டு சின்ன சின்ன பகுதிகளாக எடுத்து உருண்டைகளாக உருட்டி இந்த மாதிரி வடைகளாக தட்டி எடுத்துக்கோங்க. நாம் எடுத்து வச்சுருக்க எல்லா மாவையுமே இதே போல் வடைகளாக தட்டி எடுத்துக்கோங்க. வடைகளை தட்டுறதுக்கு முன்னே உப்பு காரம் சரி பார்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக செய்கிற பருப்பு வடையை விட இந்த துவரம் பருப்பு வடை ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணணும்னு தோணுச்சுன்னா ஈஸியாக செய்யக்கூடிய இந்த துவரம் பருப்பு வடையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பருப்பு வடை குட்டீஸ்க்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ வடைகளை பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்க வடைகளை ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. வடைகளை பொரிச்செடுக்கும்போது எண்ணெய் அதிகம் சூடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. வடையோட மேல் பகுதி சீக்கிரமாகவே கலர் மாறிடும். மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு கம்பி இல்லைன்னா கரண்டி வச்சு இது போல் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு கோல்டன் கலர் மாறுற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், வடைகள் எல்லாமே நல்லா வெந்து இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததுக்கப்புறம் எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வடைகளை ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா நார்மலான ஒரு பேப்பருக்கு மாற்றிருங்க. எக்ஸஸாக இருக்க எண்ணெய்களை உறிஞ்சிடும்.
அவ்வளோதான், ரேஷன் கடைகளில் கிடைக்கக்கூடிய துவரம்பருப்பு வச்சு நல்லா டேஸ்டியான பருப்பு வடை தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.